Hello viewers, நாம் இன்றைக்கி ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கக்கூடிய தகவல் பார்த்திங்கன்னா, தீராத தலைவலியோடு இருக்கக்கூடியவர்கள் அதை தவிர்க்கிறதுக்கு என்ன உணவுகளை எடுத்துக்கணும், எப்படியெல்லாம் நம்ம இருந்தால் நமக்கு இந்த தலைவலியானது ஏற்படாமல் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ தலைவலி வராமல் தடுக்கணும் அப்படின்னா முதல்ல நம்முடைய வாழ்க்கை முறையில் சீரான உணவு பழக்கமும் நல்ல ஒரு வாழ்க்கை முறையும் இருக்கணும். அதுலேயும் குறிப்பாக காலை உணவை தவிர்க்கக்கூடாது. ஒவ்வொரு உணவிலுமே புரதம், ஆரோக்கியமான கொழுப்புகள் மற்றும் சிக்கலான கார்போஹைட்ரேட்டுகளை வந்து சேர்த்துக்கொள்றது தான் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் மன அழுத்தத்தை வந்து குறைக்கணும். போதுமான அளவு கண்டிப்பாக ஒருத்தருக்கு தூக்கம் இருக்கணும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தியானம் செய்கிறது, யோகா செய்கிறது, இதெல்லாம் வாழ்க்கை முறையிலே நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அவசியம் இதெல்லாம் வந்து எடுத்துக்கணும். இதை தாண்டி உணவு முறைகளில் நம்ம என்னென்ன மாற்றங்களை வந்து செய்தால் இந்த தீரா தலைவலியானது தீரப்போகுது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. உங்கள் வீட்டில் யாராவது அதிகமாக தலைவலியால் பாதிக்கப்படக்கூடியவங்க, அடிக்கடி தலைவலிக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் இருக்காங்க அப்படின்னா இந்த பதிவை அவங்களோட ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். உணவு முறைகளில் நம்ம என்னென்ன மாற்றங்களை வந்து கொண்டு வந்தால் இந்த தலைவலியானது போகும் அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ஒரு உணவு முறை அப்படிங்கிறது எல்லாருக்கும் வந்து முக்கியமானது. இந்த உணவை நம்ம எந்த அளவுக்கு ஆரோக்கியமான முறைகளை எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நோயானது ஏற்படாது. குறிப்பாக தலைவலி எதனால் ஏற்படுது அப்படின்னா உடம்புல மெக்னீசியம் சத்து குறையிறதுனால தலைவலி ஏற்படும். இந்த மெக்னீசியம் சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக வந்து எடுத்துக்கணும். குறிப்பாக பச்சை காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் வந்து அவசியமாக நம்ம உணவில் வந்து எடுத்துக்கணும். வாரத்தில் எல்லா நாட்கள்லையுமே நம்ம ஒரு வேளை கீரையை வந்து சேர்த்துக்கலாம், தவறு கிடையாது. அப்படி தினசரி கீரைகள் கிடைக்கக்கூடியாதவங்கெல்லாம் வாரத்துக்கு ரெண்டு முறையாவது கண்டிப்பாக உங்களுடைய உணவில் வந்து கீரைகள் வந்து இருக்கணும். அதே போல் காய்கறிகளும் வந்து சேர்த்துக்கணும். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒமேகா த்ரீ வந்து இருக்கக்கூடிய எல்லா வகையான உணவுப் பொருட்களையும் உங்களுடைய உணவில் வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ ஒரு மனுஷன் வந்து நிம்மதியாக வந்து இருக்கணும், அவனுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து அவனால் சரியாக தூங்க முடியும். அந்த சரியான தூக்கம் இருந்தாவே போதும், பாதி தலைவலி வந்து சரியாக போயிடும். குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா தினசரி ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வந்து சீரான தூக்கம் அவசியமாக இருக்கணும். அதிகப்படியான தூக்கமும் வந்து தலைவலியை தான் கொடுக்கும். ஸோ அதனால் எவ்வளவு நேரம் தூங்கணுமோ அதை மட்டும் நீங்கள் தூங்கினா போதும். ஒரு மனுஷன் ஆறு மணி நேரம் தூங்கினா போதுங்க, அதுக்கு மேலே வந்து தூங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்மள பலரும் பார்த்துருப்போம், தலைவலி வந்துடுச்சு அப்படின்னாவே எல்லாரும் தேநீரை நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த டீ குடித்தா தலைவலி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ இது வந்து இந்த டீ குடிக்கும் பொழுது அந்த டீயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்மளுடைய சுறுசுறுப்பு தன்மையை வந்து அதிகமாக்கி கொடுக்கும். அதனால் வந்து டீ குடிக்கிறோம். அதனால தான் பெரும்பாலும் நம்ம சந்தோஷமாக இருந்தாலும் சரி, சோகமாக இருந்தாலும் சரி டீ குடிக்கிறோம். அது வந்து அதை வந்து சரி பண்ணி கொடுத்துடும். அந்த டீயவே நம்ம வந்து சத்து மிக்கதாக ஆரோக்கியமானதாக எடுத்துக்கிறது அவசியமானது. அதாவது டீயில் இப்போ நிறைய வகைகள் இருக்குது. உதாரணத்துக்கு இஞ்சி டீ குடிக்கலாம், புதினா டீ குடிக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில வகையான டீகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப அவசியம். காஃபிக்கு பதிலாக நீங்கள் டீ குடிக்கிறது இன்னுமே ரொம்ப நல்லதாக இருக்கும். உங்களில் எத்தனை பேருக்கு தலைவலி வந்துடுச்சு அப்படின்னாலே டீ குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுலேயும் இந்த தலைவலி பார்த்திங்கன்னா நிறைய வகைகளில் வந்து இருக்குங்க. ஒவ்வொரு தலைவலிக்குமே ஒரு சில காரணங்களானது இருக்கும். அதில் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தலைவலி இருக்குது, அந்த ஒரு அந்த வலியை வந்து அனுபவிக்காதவங்க அப்படின்னு யாருமே வந்து இருக்கவே முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே தலைவலி வரும். அந்த அளவுக்கு தலைவலி அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயந்தான். அதிலும் ஆண்களை விட பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து தலைவலி வர்றது உண்டு. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பல காரணங்களால் பலருக்கும் பார்த்திங்கன்னா தலைவலி வந்து வந்துட்டு இருக்குது. அதில் தலைவலி அப்படிங்கிறது ஒரு சில மணி நேரமோ அல்லது ஒரு சில நாட்களோ வந்து இருக்கும். இதை அலட்சியமாக வந்து நம்ம எடுத்துக்கவே கூடாது. முதல்ல தலைவலி ஏன் வருது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து சிந்திக்கணும். அதுக்குரிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். முதல் பாயிண்ட்டு, கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய தலைவலி வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய தலைவலி. இந்த வெப்பம் காரணமாக மூளைக்கு செல்லக்கூடிய ஆக்சிஜன் வந்து குறைஞ்சிரும். ஸோ அதனால் தலைவலி வந்து ஏற்படும். அதனால் கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய தலைவலிக்கு அறிகுறிகள் அப்படின்னு எதுவும் இருக்காது. அடுத்தது வலி நிவாரண மாத்திரைகளை அதிகமாக நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கு தலைவலி வந்து ஏற்படும். ஏன்னா இந்த மாத்திரைகளை அடிக்கடி நீங்கள் எடுத்துக்கும் பொழுது காஃபின் அல்லது ஆன்டி ஹிஸ்டமைன்ஸ் கலந்திருக்கக்கூடிய மருந்துகளானது மூளையில் இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டில் நிறைய இடர்பாடுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ அதனால் உங்களுக்கு தலைவலி வரலாம். அதே போல் ஒருவேளை சாப்பாட்டை நீங்கள் தவிர்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு தலைவலி வரும். நம்முடைய மூளை ரெண்டு விஷயங்களை முக்கியமாக வந்து கொண்டு செயல்படுது. அது என்னென்ன அப்படின்னா, ஒன்று குளுக்கோஸு, இன்னொன்று ஆக்சிஜன். இதை நம்ம கரெக்டாக எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுல இருந்து தான் கிடைக்கும். ஸோ இது நம்ம நம்ம சாப்பாட்டை வந்து தவிர்க்கும் பொழுது இதனால் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அடுத்ததாக புளித்த அல்லது பழைய உணவுகள் வந்து நம்ம சாப்பிடும் பொழுது தலைவலி ஏற்படும். அதனால் நம்ம உணவு முறைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீண்ட நாளாக ஸ்டோர் வை செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வினிகர், சோயா சாஸ், சார்க்ராட் மற்றும் சீஸ் உணவுகள் ஆகியவற்றையெல்லாம் அமினோ அமிலம் அதிகமாக இருக்கும். இது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய இரத்த நாளங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி விரிவடைய செய்கிறதுனால நமக்கு தலைவலி வந்து ஏற்படும். உடலில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகளுக்கு போதுமான அளவு மெக்னீசியம் சத்து கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக தலைவலி வந்து ஏற்படுதுங்க.
அதே போல் உடம்புல நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படும் பொழுதும் தலைவலியானது ஏற்படலாம். நம்ம பொதுவாக பகல் நேரங்களில் உடலுக்கு தேவையான தண்ணீரை வந்து அருந்தாமல் இருப்போம். அதனால் தலைவலி வந்து ஏற்படும். ஸோ நீரிழப்பு காரணமாக ரத்தம் வந்து கெட்டியாகிடும். அதனால் மூளைக்கு செல்லக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். இதனால் மூளையில் தூண்டப்படக்கூடிய ரசாயன செரோடோனின் காரணமாக ஒற்றை தலைவலியெல்லாம் ஏற்படுது. அதனால் கண்டிப்பாக நம்ம தேவையான நீர் வந்து எடுத்துக்கணும். அதே போல் ஓய்வும், நம்முடைய உடல் எந்த அளவுக்கு கடினமாக இயங்குதோ அதுக்கு தேவையான ஓய்வு கிடைக்கல அப்படின்றதுனால தலைவலி வரும். தினசரி வேலையின் காரணமாக ஹார்மோன்களுடைய அளவு வந்து குறையும். இதனால் ரத்த நாளங்கள் சுருங்கி நீர்ச்சத்து குறைஞ்சிடும். ஸோ இதன் மூலமாக தலைவலி வருது. மாதவிடாய் காலங்களில் மன அழுத்தம் மற்றும் தசைப்பிடிப்புகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த வலியின் காரணமாக தலைவலி வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாற்காலியில் அமர்ந்து கணினியில் வேலை செய்யக்கூடிய நேரத்தில் தலைவலி வரது உண்டு. அதாவது வாசனைகள் மூக்கின் வழியாக நேரடியாக மூளைக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அதில் அதிகமாக இருக்கக்கூடிய வேதிப்பொருட்கள் அடங்கிய ஒரு நறுமணம் தலைவலிக்கு வந்து காரணமாக இருக்குது. இது மாதிரி எக்கச்சக்கமான காரணங்களால் தலைவலி வந்து ஏற்படுறது உண்டு. இந்த தலைவலி அப்படிங்கிறது காமனாக எல்லா வயசில் இருக்கக்கூடியவங்களையும் பாதிக்கக்கூடியது தாங்க. குறுகிய காலம் மற்றும் லேசான ஒரு தலைவலி இருந்தாலுமே கூட ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இது இடையூறாக தான் இருக்குது. இந்த தலைவலியை வந்து சரி செய்யறதுக்கு சத்து மிகுந்த உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமானது. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் வந்து நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த தலைவலியை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரியே பச்சை காய்கறிகள், கீரைகள், ஒமேகா த்ரீ இருக்கக்கூடிய உணவுகள் இதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுடைய உடலுக்கு தேவையான எல்லா வகையான சத்துக்களும் கிடைக்கிற மாதிரி உங்களுடைய உணவு பழக்கத்தை வந்து மாற்றுங்க. ஒவ்வொரு வகை தலைவலிக்குமே தனித்தனியான தீர்வுகள் இருக்கும். ஸோ அதை அதன் மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது தான் தலைவலி வந்து சீக்கிரமாக வந்து சரியாக போகும். தலைவலி அதிகமாக மன அழுத்தம் அதிகரிக்கும் பொழுது தான் ஏற்படுது. அதனால் ஒவ்வொருத்தருமே உங்களுடைய மன அழுத்தம் குறையறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் செய்யுங்க. சொல்லப்போனால் யோகா பண்ணுறது, தியானம் பண்ணுறது, உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்யறது, மியூசிக் கேட்கறது, இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுடைய கவனத்தை நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா தலைவலி சீக்கிரமாக வந்து சரியாக போயிடும். இதில் குறிப்பாக முன்னாடி சொன்ன மாதிரியே காய்கறிகள் எடுத்துக்கிறது, மெக்னீசியம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது, நீர் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது, தேவையான அளவு தூக்கத்தை எடுத்துக்கிறது, தேநீர் எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுடைய உடலுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இயற்கையாக கிடைக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள், இது மாதிரி சத்தான உணவுப் பொருட்கள்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் தான் உங்களுடைய தலைவலியை வந்து தீர்த்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்துகள். அடிக்கடி வலி நிவாரணிகளை பயன்படுத்தக்கூடியவங்க கண்டிப்பாக அதனுடைய அளவை நீங்கள் குறைச்சே ஆகணும். அதை குறைச்சிங்க அப்படின்னாவே தலைவலி அப்படின்றது சரியாக போகும். மேலும் இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் யாரெல்லாம் இந்த மாதிரி அடிக்கடி தலைவலிக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்றத நோட் பண்ணுங்கள். அவங்களுடைய உணவு பழக்க முறைகளில் நீங்கள் மாற்றங்களை கொண்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களும் வந்து சரியாயிடுவாங்க.
இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம செய்யக்கூடிய மாற்றங்கள் தாங்க நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றமாக்கி கொடுக்கும், ஆரோக்கியமானதாக மாற்றி கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஆரோக்கியமாக வாழ ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா எந்த விதமான நோய்களும் இல்லாமல் சிறப்பாக இருக்க முடியும். இந்த பதிவில் தலைவலிக்கான காரணங்களை பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த பயனளிக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய மத்தியிலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் இது மாதிரி இன்னும் நிறைய ஆரோக்கிய சம்பந்தமான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். தினசரி நம்மளுடைய பதிவில் ஆரோக்கியம் சம்பந்தமான தகவல் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதே போல் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.